என் பேர் லதா. நான் ஒரு சாலக்காரிலேருந்து ஓட்டு சாலக்காரிலேருந்து பேசுகிறேன். சின்னதுலேருந்து இந்த கவுத்து வேலை தான் செய்கிறோம். செஞ்சு பிள்ளைங்களை படிக்க வச்சோம். எங்கள் வீட்டுக்காரர் பெயிண்டர் வேலை செய்கிறாரு. எங்கள் ரெண்டு பசங்க, ரெண்டு பிள்ளைங்களையும் படிக்க வைக்கிறோம். இப்போயே இந்த கவுத்து வேலை தான் செய்கிறோம். காலைல நாலு மணிக்கு ஏந்திச்சி வேலைலாம் முடிச்சுட்டு அஞ்சரை மணிக்கு வேலைக்கு வருவேன். ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு போவேன். அப்புறம்ப்பா இது ஒரு நான் ஒரு ப சின்னதுலேருந்தே செய்கிறேன். எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே கவுத்து வேலை தான் செய்கிறேன். எனக்கு நாற்பது முப்பத்தொம்போது வயசு ஆகுது. பத்து வயசுலேருந்து செய்கிறேன்.
கூட்டி பெருக்கிட்டு எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இந்த பெயிண்ட் அடிக்கிற கயிறு விடுவோம். அப்புறம் கொஞ்ச நேரம் சென்று ஆடு கட்ட மாடு கட்ட அந்த கயிறு விடுவோம். வீடு கட்டுற கயிறு எல்லாம். அதோடு அந்த கயிறை வந்து பன்னெண்டு மணிக்கு மறுபடியும் ரெட்டையாக பிடிச்சி சுற்ற ஆரம்பிப்போம். சுற்றி இதை இந்த இதுக்கப்புறம் இதை பெருசாக முறுக்கணும். தொக்கு கயிறை பெருசாக முறுக்குவோம். இது இடைப்பட்ட டைமில் சாப்பாடு டைம் இருக்குது. ஒம்பது மணிக்கு சாப்பிட போனால் பத்து ஒம்பதரைக்கு போவோம், பத்தே முக்காலுக்கு வந்துடுவோம். இதுக்குள்ளே சாப்பாடு செஞ்சுட்டு கொண்டுட்டு அப்படியே வர வேலை தான்.
வெட்டான் ஒரு ஆறு கல்ல வெட்டான்.
கடலூர் ஓட்டிலேருந்து பேசுகிறோம். இந்த கயிறு வந்து நூற்றி ஐம்பது, இரநூறு அடி, நூறு அடி எல்லாம் விடுவோம். பெயிண்ட் அடிக்க பெயிண்ட் அடிக்க சாரம் கட்டி அந்த இது அதெல்லாம் செய்வோம். இந்த கொக்கியில் போட்டு ஒரு ஆள் வந்து இழுத்துட்டு போவாங்க. அங்கே வந்து நாலு பேர் முறுக்கணும், இங்கே ஒரு ஆள் பிடிக்கணும்.
வாங்கலாம் போப்பா.
நீங்கள் எத்தனை வருஷமா இந்த இது பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இருபது வருஷமாக வேலை செய்கிறேன் அந்த வேலை.
இருபது. ஆ ஓகே.
ஆறு மணிக்கு வந்தால் சாயங்காலம் ரெண்டு நேரத்துக்கு விடுவாங்க. ரெண்டரை மணிக்கு நூற்றி முப்பது ரூபா கூலி கொடுப்பாங்க. அதை வச்சு சாப்பாடு ஆக்கி சாப்பிட்ணும். ம் இல்லை இல்லை ஆறு
இருபது வருஷமா அந்த கயிறு இதில் தான் இருக்கீங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க ஃபர்ஸ்ட் நீங்கள் காலையில் வந்தோடனே?
ஆ
ஃபர்ஸ்ட்டு காலையில் வந்தோடனே என்ன வேலை செய்வீங்க?
இதோ இதுமாரி தான் பிரி பஞ்சு ஊறணும், இந்த கவுரு முறுக்கணும், எல்லா வேலையும் தான் செய்யணும்.
ம் இருக்கீங்க இரநூறு அடி தான் செஞ்சுருக்கீங்க.
இரநூறு அடி. ம் நூற்றி ஐம்பது இரநூறு விடுவோம்.
ம் ம் இப்போ செஞ்சுட்டு இருக்கீங்களா?
அதுக்கு மே அதுக்கு மேலே விட மாட்டோம்.
இது எத்தனை அடி?
இரநூறு அடிக்கு மேலே விட மாட்டோம்.
இங்கே எத்தனை பேர் செய்கிறீங்க வேலை மொத்தம்?
நாங்கள் மொத்தம் ஏ ஒம்பது பேர்.
ஒம்பது பேர் செய்கிறீங்க இங்கே.
ம்
ஓகே பாட்டி.
வா, சட்டை பிடிச்சிக்கும்பா, நந்துக்க.
ஆ
சும்மா ஒரே ஒரு ஜாயிண்ட் மட்டும் உங்களுக்கு. இது வெறும் நாற்பது அடி தானே.
வாங்கப்பா வாங்க வாங்கப்பா.
போ.
அவ்வளோ மூச்சு வாங்குது அது அந்த கயிறு சுற்றும் போது. அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுறதுக்காக போய் ட்ரை பண்ணேன். ஸோ கையெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், செம்மையாக ரத்தம் வருது. ஒரு நாளைக்கு எப்படி ஒரு முப்பது தடவை இந்த மாதிரி செய்வாங்களாம். ஸோ இந்த பெரிய கயிறு மட்டுமே அவ்வளோ கை வலிக்குது ஒரு தடவை செய்கிறதுக்கே. இவங்க இருபது நாள் ஒரு தடவைக்கு மட்டுமே செய்வாங்க. அப்போ இவ்வளோ நாளாக தொடர்ந்து ஒரு இருபது வருஷமாக அந்த இடத்துல பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமான விஷயம். ஃபுல் அண்ட் ஃபுல் லேடிஸாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப கஷ்டமான வேலையை இவ்வளோ ஈஸியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இவ்வளோ ஒரு லேடிஸாக சேர்ந்து. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட நீட் என்னென்னா, இவங்களுக்கு எங்கே போனாலும் ஒரு லோனு இந்த மாதிரிலாம் தர மாட்றாங்க. ஸோ எங்களுக்கு ஏதோ யூனியன் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லோன் தந்தால் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எங்களோட லைஃப் வந்து இன்னும் கொஞ்சம் மேலே போகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதை பார்த்துட்டு இருக்க கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா இவங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கு யாராச்சும் நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அவங்க.
இந்த வேலை தான் செய்கிறோம். வந்து எங்களுக்கு ஒரு சங்கம் இல்லை, ஒரு லோன் தர மாட்றாங்க. இதுக்காக ஒரு கவுத்து சங்கத்தில் ஒரு லோனுக்குன்னு எங்களுக்கு எதுவுமே இல்லை. எங்களுக்கு அதில் ஒரு முயற்சி பண்ணித்தாங்க, ஒரு லோன் வாங்குற மாதிரி. இப்போ நாங்கள் பஞ்சு எடுக்கணுக்கானா ஒரு லோன் இருந்தால் எடுக்கலாம்ல, எடுத்து அதிலே நாங்கள் டெவலப் பண்ணலாம்ல. இப்போ இத்தனை பேர் வேலை செய்கிறோம், எங்கள் ஓனருக்கு ஒரு லோனு வேணும். ஒரு லோன் தந்தால் தானே நல்லது.
ஓனரே இருந்தாலும் ஹெவியாக வேலை செய்யணும் போல இங்கே.
ஆமாம், வேலை தான்ப்பா, வேலை தான் செய்யணும்.
ம் லீவ் போட்டாங்களா?